மேலும் ஒரு பரபரப்பான ஊழல் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஆனா நிறைய பத்திரிகைகள் அதை பிரசுரிக்கல. ஒன்று ரெண்டு செய்தித்தாள்கள் அந்த செய்தி என்பது வெளியாயிருக்குது. அது என்ன செய்தி? சென்னையில் ஒரு நிறுவனம் ஒரு ஆறாயிரம் மக்கள்கிட்ட இருந்து ஒரு எழுநூறு கோடி ரூபாய் முதலீட்டை வாங்கி அதை சுருட்டிட்டு ஓடி போயிட்டாங்க. அந்த நிறுவனத்துடைய பேர் என்ன தெரியுமா? The Mylapore Hindu Permanent Benefit Fund. அந்த நிறுவனத்துடைய பேர்லயே இந்து இருக்குது. இந்த நிறுவனத்துடைய உரிமையாளர் யார்? அவருடைய பெயர் தேவநாதன் யாதவ். அவர் யாரு? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை தொகுதியில பாஜக கட்சியின் சார்பில் அதனுடைய தாமரை சின்னத்தில் போட்டியிட்டவர். இப்ப இந்துக்களை பாதுகாக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் the Mylapore Hindu Permanent Benefit Fund என்கிற ஒரு நிறுவனத்தை நடத்தி ஒரு ஆறாயிரம் இந்துக்கள் இருந்து எழுநூறு கோடி ரூபாயை சுருட்டிட்டு ஓடி போயிட்டாரு. அப்ப ஊழலை ஒழிப்பேன் என்று சொல்லக்கூடிய பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி இந்த ஊழல் சம்பந்தமா பேசாம இருக்காரு, மௌனமா இருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது சிவகங்கை தொகுதி யாருடைய தொகுதி என்று சொன்னால் அது வந்து பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர்கள் ஒருவரான ஹெச் ராஜாவுடைய தொகுதி. ஹெச் ராஜாவுடைய தொகுதியில் போட்டியிட்ட தேவநாதன் யாதவ் மிகப்பெரிய ஒரு மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொன்னால் அதை கண்டிக்கிற அல்லது அதுக்கு எதிராக பேச வேண்டிய பொறுப்பு ஹெச் ராஜாவுக்கு இருக்கு. ஆனா பேச மாட்டேங்கிறாரு. ஏன் பேச மாட்டேங்கிறார் அப்படின்னா, அண்மையில் ஒரு செய்தி வந்தது, நாடாளுமன்ற தொகுதிக்காக கொடுத்த பணத்துல இன்னும் நாலரை கோடி ரூபாய்க்கு ஹெச் ராஜா கணக்கு கொடுக்காம இருக்காருன்னு பாஜகவுக்குள்ளேயே ஒரு குமுறல் இருக்கு. அந்த குமுறலுக்கும் தேவேந்திர யாதவ் அடிச்ச கொள்ளைக்கும் ஹெச் ராஜாவுக்கும் பங்கு போயிருக்கிறோமா என்கிற ஒரு கேள்வி இதுக்குள்ள அப்படியே தொக்கி நிக்குது.